உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் பாரதி மயில் வாகனம். முதலில் தலைப்புச் செய்திகள். திடீரென பதவி விலகிய லிட்ரோ நிறுவன தலைவர் வைத்தியர் அர்ஜுனாவுக்கு நீதிமன்றம் பிறப்பித்த அதிரடி உத்தரவு. எரிபொருளையும் பணத்தையும் சேமித்து வைத்த ரணில் நன்றி தெரிவித்து அனுர. தமிழ் எம்பிக்களுக்கு பேரிடி, ரத்து செய்யப்பட்ட பத்திரங்கள், கலைக்கப்பட்ட நாடாளுமன்றம், ஓய்வூதியத்தை இழக்கும் 85 எம்பிமார். கனடிய அரசாங்கத்திற்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வி.
இனி விரிவான செய்திகள்.
லிட்ரோ எரிவாயு நிறுவனத்தின் தவிசாளர் முதித பீரிஸ் தனது பதவியிலிருந்து விலகியுள்ளார். அவர் தனது பதவி விலகல் கடிதத்தை நாளை முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் சமர்ப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வரை எரிவாயு தட்டுப்பாடு இருக்காது என்றும் முதித பீரிஸ் சுட்டிக்காட்டியுள்ளார். முதித பீரிஸ் 2022 ஜூன் 13 அன்று லிட்ரோ நிறுவனத்தின் தலைவராக பணியாற்றத் தொடங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கு சாவகச்சேரி நீதிமன்றத்தால் விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வைத்தியர் அர்ஜுனாவுக்கு எதிராக சாவகச்சேரி போலீசாரால் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டு நிபந்தனைகளின் அடிப்படையில் பிணையில் விடுவிக்கப்பட்டார். இந்த நிலையில் அவரது வழக்கானது இன்றைய தினம் சாவகச்சேரி நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது சட்ட வைத்திய அதிகாரிக்கு எதிரான குற்றச்சாட்டுகளுக்கு ஆதாரங்கள் சமர்ப்பிக்காமை, பிணையாளிகளை அவதூறுபடுத்தியமை, பிணையின் நிபந்தனைகளை மீறியமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டது. இந்த நிலையில் அவரை எதிர்வரும் 14 நாட்களுக்கு விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிவான் உத்தரவினை பிறப்பித்துள்ளார். இந்த வருடத்தின் எதிர்வரும் காலப்பகுதிக்கு தேவையான ஏற்பாடுகள் அரசாங்கத்திடம் உள்ளதாக நாட்டின் ஜனாதிபதி அனுர தலைமையிலான புதிய அரசாங்கத்தின் தேசிய மக்கள் சக்தியின் தேசிய செயற்குழு உறுப்பினர் சத்ருக அபேசிங்க தெரிவித்துள்ளார். புதிய நிதியமைச்சர் நியமிக்கப்பட்டதன் பின்னர் அடுத்த வருடத்திற்கான வரவு செலவு திட்ட ஆவணத்தை தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். இந்த நிலையில் வரவிருக்கும் காலத்திற்கு தேவையான எரிபொருள் மற்றும் எரிவாயு கொள்வனவுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் அதற்கான பணம் அரசாங்கத்திடம் இருப்பதாகவும் அவர் கூறினார். அரசாங்கத்தை சீர்குலைக்கும் நோக்கில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க செயற்படவில்லை என்று தெரிவித்து சத்ருங்க அபேசிங்க அதற்காக அவருக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். மதுபான விற்பனை நிலையங்களுக்கு வழங்கப்பட்ட அனுமதி பத்திரங்கள் உடன் நடைமுறைக்கு வரும் வகையில் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதற்கான உத்தரவை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வழங்கியுள்ளார். நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலின் போது தமிழ் அரசியல்வாதிகள் உட்பட பலருக்கு மதுபான விற்பனை நிலையத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டது.
தமக்கு ஆதரவு வழங்கிய தரப்பினருக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் இந்த அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அண்மை காலத்தில் வழங்கப்பட்ட மதுபான விற்பனை அனுமதி பத்திரங்களை ரத்து செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை மத்திய வங்கி மோசடி, ஏப்ரல் 21 தாக்குதல் உள்ளிட்ட சம்பவங்கள் போன்று மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை பெற்றுக் கொண்டவர்களின் பட்டியலும் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேசிய மக்கள் சக்தி நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், 300 லட்சம் ரூபாய் முதல் 400 லட்சம் ரூபாவிற்கு மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை விற்பனை செய்தவர்கள் உள்ளனர். அவர்களின் விவரங்கள் எம்மிடம் உள்ளது. ஜனாதிபதி செயலகத்தின் வாகனங்கள் முறையற்ற விதத்தில் பயன்படுத்தப்பட்டமை தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளது. அத்துடன் அவ்வாறான சகல தரப்பினரும் தொடர்பான விவரங்களும் நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்தப்படும் எனவும் தேசிய மக்கள் சக்தி நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் வசந்த சமரசிங்க குறிப்பிட்டுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. இலங்கையின் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான புதிய அரசாங்கம் பதவியேற்றுள்ள நிலையில் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதன் காரணமாக சுமார் 85 பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஓய்வூதிய உரிமையை இழந்துள்ளனர். நாடாளுமன்றத்தில் 5 ஆண்டுகளை நிறைவு செய்யும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் வாழ்நாள் முழுவதும் 45,000 ரூபாவை வாழ்நாள் ஓய்வூதியமாக பெறுவார்கள். இந்த நிலையில் அடுத்த ஆண்டு முடிவடைய இருந்த நாடாளுமன்றம் தற்போது கலைக்கப்பட்டுள்ளதால் மேற்படி எம்பிக்கள் அந்த சிறப்புரிமையை இழப்பார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவின் லிபரல் அரசாங்கத்திற்கு எதிராக சமர்ப்பிக்கப்பட்ட நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வியடைந்துள்ளது. சிறுபான்மை அரசாங்கமான லிபரல் அரசாங்கத்திற்கு எதிராக PA பொலியேவின் தலைமையிலான கன்சர்வேட்டிவ் கட்சி நம்பிக்கையில்லா தீர்மானம் ஒன்றை நாடாளுமன்றில் சமர்ப்பித்தது. எனினும் இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் தோற்கடிக்கப்பட்டுள்ளது. நிபந்தனை அடிப்படையில் அரசாங்கத்திற்கு ஆதரவு வழங்குவதாக பிளாக் யூபிகோ கட்சி அறிவித்துள்ளது. தங்களது நிபந்தனைகள் எதிர்வரும் மாதத்திற்குள் நிறைவேற்ற தவறினால் அரசாங்கத்திற்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு ஆதரவு வழங்கப்படும் எனவும் குறித்த கட்சி மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். திடீரென பதவி விலகிய லிட்ரோ நிறுவன தலைவர் வைத்தியர் அர்ஜுனாவுக்கு நீதிமன்றம் பிறப்பித்த அதிரடி உத்தரவு. எரிபொருளையும் பணத்தையும் சேமித்து வைத்த ரணில் நன்றி தெரிவித்து அனுர. தமிழ் எம்பிக்களுக்கு பேரிடி, ரத்து செய்யப்பட்ட பத்திரங்கள். கலைக்கப்பட்ட நாடாளுமன்றம், ஓய்வூதியத்தை இழக்கும் 85 எம்பிமார். கனடிய அரசாங்கத்திற்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வி. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.